வணக்கம் மக்களே, நீங்கள் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா சிக்கன் பள்ளிபாளையம் என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்களா?
ம்
ஃபஸ்ட்டு வந்துங்க எண்ணெய், கடுகு, உளுத்தப்பருப்பு, சோம்புங்க.
ம்
அப்புறம் வந்துங்க தேங்காய் பீஸ், அப்புறம் மெயினானது மிளகாய்.
எத்தனை போடணும்?
22 நான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு 22 எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படின்னு பார்த்துட்டு ஆனியன் அண்டு கருவேப்பந்தழை,
மறந்துட்டியா?
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் வந்துங்க மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், மிளகாய் பொடி அரை ஸ்பூன், பெப்பர் பொடி கொஞ்சம், அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு வந்துங்க கடாய் எடுத்துக்கணும். அது எனக்கு தெரியாதா அப்படிம்பாங்க, இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை இல்லை. ஃபஸ்ட்டு வந்துங்க அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதுக்கு அதிகமாக எண்ணெயை ஊற்றக்கூடாதுன்னுங்க, கம்மியாக தான் ஊற்றணும்.
3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பலாட்டுருக்கு கணக்கு.
கம்மியாக தான் ஊற்றணும். ரொம்ப அதிகமாக ஊற்றினாலும் ஒரு மாதிரி ஆயிரும், நல்லா இருக்காது. எண்ணெய் காஞ்சதும்,
என்ன காயிட்டுரு? காஞ்சிருச்சா?
செத்த பையிலே காஞ்சதும் அப்படின்னு தானே சொன்னேன், போடுறேன்னு சொல்லவே இல்லை. ஏழா நீ இப்படி பண்ணுற?
கைவிட்டு பாரு, காஞ்சிருச்சான்னு.
நீ பிளான் பண்ணிட்டுல காஞ்சிருச்சாப்போ? ஓகேவா?
சடப்பட சடப்பட சடப்படங்குது. தண்ணியோட விட்டுட்டா
அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
மேலே ஏக்கும் தெரிக்குது.
அப்புறம் வரமிளகாய் போட்டுக்கணும்.
ஏ காரம் வேறு.
ஒன்றும் காரம் ஏறாது மாமா, இப்படிதான் செய்யணும். எப்போ பாரு மேலேயே இருந்தால் எப்படி தெரியும்? கீழே என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தா தானே தெரியும்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுடணும்.
இதுக்கு முக்கியமானது இப்போ சிக்கன். சிக்கனே எடுக்காத பள்ளி வரையும் செஞ்சுட்டு இருக்கிறாப்புல.
இல்லை இல்லைங்க, இந்த பயவுல அதுக்குள்ள ஏதாவது சொல்லுது. இது லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணுங்க. வதங்கினதோடனையும் பொடியை சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் அந்த பொடி வந்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா சொல்லிட்டேன்ல முதல்ல.
பொடி எத்தனை ஸ்பூனு?
மஞ்சள் பொடி தாங்க இதுக்கு மெயின். மிளகா பொடி ஒவ்வொருத்தவங்க போட மாட்டாங்க. நான் ஏன் போடுறேன் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், கலர் வரும் அப்படிங்கிறதுக்காக போடுறேங்க. அடுத்தது வந்துங்க மெயினான சிக்கன். சிக்கன் ஒரு கிலோங்க. இது
பெருசு பெருசு சின்னதாக தானே வெட்டிக்கிற அப்படி.
என்னதான் தான் வெட்டிக்கிறேன், இப்படிதான் இருக்கும். குட்டி குட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்.
கீழே விழுந்துருச்சு.
ரெண்டாக்குள்ளதான் விழுந்தது.
எடுத்து உள்ளே போட்டு.
நல்லாங்க மசாலா இதாகிற மாதிரி கிளறி விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் உப்புங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணிடணும்.
அதுக்கப்புறம் உப்புங்க.
ஏ சக் உப்பு தானே, கல் உப்பு.
ஆமாங்க, தேவையான உப்பு போட்டுக்கணும்.
சொல்லு.
உப்பு போட்டால் சிக்கன் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும்.
இதுலயே தண்ணி விடுன்னு சொல்லுவாங்களே, விடுமா அது?
ஆமாம், தண்ணியே ஊற்ற தேவையில்லை இருக்கு.
ம்.
அப்படியே வதங்கிரும் நல்லா. அப்படியே தண்ணி விட்டு நல்லா வதங்கிரும்.
ஓ.
எப்படி கால் மணி நேரம் ஆயிரும் வேகறதுக்கு.
ம்.
ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்துங்க ஓப்பன் பண்ணி கிளறி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சாலும் பிடிச்சிரும். இப்போ வந்து தண்ணி விட்ருக்குங்க.
தோசை.
தண்ணி விடாதீங்கன்னு சொன்னேன்ல மருமமா, தண்ணி விட்ருக்குற
ஆமாம், தண்ணி விடுமான்னு எனக்கு இப்பதான் தெரியும்.
செஞ்சுச்சா முன்ன பின்ன செஞ்சிருந்தா தானே உங்களுக்கு தெரியும்.
செய்யறாக்கு இருந்தா தானுங்கிறியா?
அதை ஓடிடுறதாச்சு, எடுத்து கொடுத்தா ஓடிடுறதாச்சு மேலே. இப்படி தண்ணி கொஞ்சம் விட்டுருக்குறப்பங்க தேங்காய் பீஸை வந்து இப்படி போட்டு கிளறி விட்ருங்க.
அதான்
அப்போ வந்து அந்த நல்லா வெந்துடும், தேங்காய்க்கும் சேர்த்து நல்லா வெந்திருக்கும், நல்லா இருக்கும். அதுக்காக அப்படி ஒவ்வொருத்தங்க தேங்காய் பீஸ் நிறைய அதிகமாக போடுவாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, இருந்தாலும் தேங்காயவே சாப்பிட்ற மாதிரி ஃபீலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான்
இல்ல எதுக்கு அது அதிகமாக போடுறாங்கன்னா, காரம் அந்த அளவுக்கு போடுவாங்க. அதனால அந்த காரத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கோசரம் இந்த தேங்காய் அதிகமாக போடுவாங்க.
இப்போ வந்து கிளறி விட்டுட்டேங்க. ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிரும். ரெடி ஆனதுனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ரெடி ஆயிருக்கும்.
வாவ்,
நல்லா கலர்ஃபுல்லாக வந்து எண்ணெயே எவ்வளோ கம்மியாக ஊற்றணுங்களா மாமா? இங்கே பாரு எவ்வளோ.
ஏ எண்ணெய் இருக்குது.
ஆமாம், இந்த கோழி கழுவுறப்பவே நான் ஒரு மாதிரி எண்ணெயாக தான் இருந்தது. அதுலேயே இருந்தங்காட்டிக்கு அப்படி வந்துச்சு. அடுத்து வந்து இறக்குறப்போ கொத்துமல்லி இலைகள் அப்படியே இப்படி தூவி விட்டு இறக்குனா வேலை முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு நான் தான் டேஸ்ட்டு பார்ப்பேன்.
அவ்வளவுதான். உப்பு இருக்குதான்னு பார்க்கறதா?
ஆமாம், உப்பு இருக்குதான்னு நான் தான் பார்ப்பேன்.
ஏண்டி கடைசியில ஏன் மல்லித்தலை போடுறாங்க?
நல்லா மணமாக இருக்குமாம்மா, அதுக்காகத்தான்.
ம்
ரெடியாகி விட்டது. நான் டேஸ்ட் பார்ப்பேன்.
ம்
யாரும் என்னை அணைக்கட்ட முடியாது, நான் தான் முதல்ல பார்ப்பேன்.
செலவாகி வருதுன்னு சொல்லு.
அப்படியே வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா, எங்க அம்மா சொல்லிக்குது முதல் பேய் கொடுக்கணும்னு.
பேயல நான் உனக்கு செத்த பையனே. காரமாக இருக்குது.
ஏ திங்காதே காரமா இருக்குன்னு சொல்ற.
ஆமாம், மிளகாய் பார்த்தாவே காரமாக இருக்குது.
மிளகாயோ திங்க சொன்னாங்க. போ டேஸ்ட் பாருங்க. நான் சமைக்க ஆரம்பிச்சுன்னா எல்லாரும் வாயிலும் எச்சதான் வரும்.
எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும். அப்படியே
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு எங்க வீட்ல வந்துங்க சிக்கன் பள்ளிபாளையம். உங்க வீட்ல என்ன சமையல்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. பாய்ங்க.
சூப்பரா இருக்கு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.
Bye bye.
Happy Sunday.